Purananuru padal. ஆண்மையோன் திறன். பாடியவர்: கழாத்தலையார். திணை: கரந்தை. துறை: கையறுநிலை. பன்மீன் இமைக்கும் மாக விசும்பின் இறங்கு முரசின் இனம்சால் யானை நிலந்தவ உருட்டிய நேமி யோரும் சமங்கண் கூடித் தாம் வேட்பவ்வே. நறுவிரை துறந்த நாரா நரைத்தலைச் சிறுவர் தாயே பேர்பெண்டே நோகு யானே நோக்குமதி நீயே. மரப்படை நுவலும் அரி குரல் தண்ணுமே இன்னிசை கேட்ட துன்னரும் மறவர் வென்றிதரு வேட்கையர் மன்றம் கொண்மார். பேரமர் உழந்த வெருவரு பறந்தலை விழுநவி பாய்ந்த மரத்தின் வான்மிசை கிடந்த ஆண்மையோன் திறத்தே. நான் வருந்துகிறேன். கணவனை இழந்ததால் தலையில் மணப்பொருள் வைக்காமல் நரைத்துப்போன கூந்தலை உடைய சிறுவன் தாயே, உன் மகனை நீ பார். வீரப் படையினர் முழக்கிய போர்முரசின் காதுக்கினிய ஒலியைக் கேட்டதும் தம்மை நெருங்க முடியாத போர்மறவர் வெற்றியைக் கொண்டு வரவேண்டும் என்னும் வேட்கை கொண்டவராய் மன்றத்தில் கூடினர். போர்க்களம் சென்றனர். போரிட்டனர். அவர்களுடன் சென்ற உன் மகன் கோடாரி பாய்ந்த மரம் போல வாள்மேல் கிடப்பதை பார். நான் வருந்துகிறேன். வருந்தி என் செய்வேன்? பல மீன்கள் இமைக்கும் விரிந்த வானம் போல மிகச் சிறப்பாக வாழ்ந்தாலும் வானம் முழங்குவது போன்ற முரசு முழக்கும் யானை இனமாக இயங்கும் படையும் கொண்டு நிலமெல்லாம் ஆட்சி சக்கரத்தை உருட்டினாலும் எல்லாரும் சமங்கண் சமத்துவம் பெற்றிருக்கும் இடத்தில் இறந்த பின் சேரும் இடத்தில் கூடி வேள்வி நிலை எய்துவர். இதுதான் நியதி. கணவனை இழந்த தாயின் மகனான வீரனின் மரணத்தை எண்ணி இரங்குகிறார் கவிஞர். போர்க்களத்தில் மகன் வாள்மேல் வீழ்ந்ததை சுட்டிக்காட்டி வீரர்களின் போர்க்குணத்தையும் மரணத்தையும் நியதியென கூறுகிறார். எவ்வளவு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தாலும் இறுதியில் அனைவரும் சாத்துவமான மரணத்தை அடைவர் என்பதே கவிஞரின் வருத்தமான முடிவு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.